செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சீனிவாசன் பஞ்சாங்கம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மே பதினான்கு பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதன்படி அதே குரு பகவான் அதிச்சாரமாக ஐப்பசி ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினெட்டு பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தேழு நிமிடத்திற்கு குருபகவான் அதிச்சாரமாக தன் உச்ச வீடான கடகராசிக்கு செல்கிறார். அதன்படி மீண்டும் வக்கரகதி அடைந்து தன் ஏற்கனவே இருந்த இடத்திற்கே திரும்பி வருகிறார். அதாவது கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் ஐந்து ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு மீண்டும் மிதுன ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அடுத்த குரு பெயர்ச்சி என்பது ஜூன் ஒன்று, அதாவது அடுத்த வருஷம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இரவு ஒரு மணி ஐம்பத்தா ஐம்பது நிமிடத்திற்கு குரு பகவான் மிதுன ராசிக்கு கடகராசிக்கு செல்கிறார். அடுத்த குரு பெயர்ச்சி அடுத்த வருடம் ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்களை இனி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். புனர்பூசம் நாலாவது பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களை பிறந்த கடகராசி என்பர்களே, கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்த குருபான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வருகிறார். கடந்த காலத்திலே அஷ்டம சனி இருந்தது, அந்த அஷ்டம சனி விலகிவிட்டது. விரயஸ்தானத்தில் குருபான் இருப்பது உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குருபான் விரயஸ்தானத்தில் இருப்பது சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்குரிய குருபான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வருகிறார். ஆகவே சுபவிரயங்கள், அதாவது தொழில் விருத்திக்காக போட்டியிலே வெற்றி பெறுவதற்காக சுபவிரயங்கள் நடக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் இந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அதற்கான விரயங்கள் நடக்கும். அடுத்து கடன் சுமையை குறைப்பதற்காக நீங்கள் செலவு செய்வீர்கள். அந்த கடன் சுமைகள் ஓரளவு குறையும். உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே நல்ல பாக்கியத்திற்காக சந்தோஷத்திற்காக செலவுகளை செய்வீர்கள். முக்கியமாக தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதன் மூலம் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்காகவும் குழந்தைகளுடைய படிப்புக்காகவும் செலவுகளை செய்வீர்கள். அதன் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். மேலும் தெய்வ காரியங்களை வீட்டிலேயே யாகங்கள் போன்ற காரியங்கள் செய்வதன் மூலமாக செலவுகள் ஆகும். அந்த செலவுகள் மூலமாகவும் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள்.
இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வருவதன் மூலமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் நடக்கும். உங்களுக்கு குருபலம் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும். கடகராசியிலே பிறந்து உங்களுடைய லக்னம் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த லக்னங்களே பிறந்திருந்தால் நிச்சயமாக திருமணம் கைகூடும். இல்லாவிட்டால் வரக்கூடிய வரனுக்கு வாய்ப்புகள் இருந்தால், அதாவது திருமண குருபலம் இருந்தால் உங்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் செலவினங்கள் செய்து, அதாவது மருத்துவ செலவுகள் செய்து குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் முனைவோருக்கு தொழில் முயற்சிகளை செய்யலாம். ஆரம்பத்தில் சங்கடங்களை ஏற்படுத்தி அதன் பிறகு தொழில் விருத்தியை நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் தொழில் விருத்தி நன்றாகவே இருக்கும். சென்ற வருடம் முழுமைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனியுடன் சேர்ந்த அந்த குருவுடைய லாபஸ்தானத்தில் இருந்தார். ஆனால் அதைவிட அஷ்டம சனி விலகிவிட்டு இருந்தனால் இனிமேல் உங்களுக்கு குரு பெயர்ச்சி செலவினங்களை செய்தாலும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் முனைவோருக்கு ஓரளவு தொழில் விருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக அல்லது வேறு கம்பெனி மாற்றல் காரணமாக இடமாற்றங்களாகும். அந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கும். நீங்கள் விரும்பிய இடத்தில் இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வெளியூரிலே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கேம்பஸ் இன்டர்வியூலேயே வரும். ஆகவே தைரியமாக நீங்கள் அதை நேர்முக தேர்வில் நீங்கள் தயாராகலாம். மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஓரளவு நல்ல மகசூல் கிடைக்கும். தென் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மகசூல் கிடைக்கும். சென்ற வருடம் உங்கள் பயிர்கள் தண்ணீர்னால் சேதமானது. இந்த வருடம் அவ்வாறு ஆகாது. உங்களுடைய பயிர்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். அதன் மூலமாக அருகில் இருக்கின்ற வேறு நிலத்தையும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அரசியல்வாதிகளுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாமல் பொதுமக்களிடமிருந்து சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகள் மற்றவர்களுடன் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக பேச வேண்டும். முடிந்தவரை விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கலைஞர்கள் ஓரளவு ஏற்றம் பெறுவார்கள். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் பரவாயில்லை ரகமாகத்தான் இருக்கிறது. பெண்களுக்கு ஓரளவு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு சுபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு குருடைய பார்வை வருகிறது. ஆகவே உங்களுடைய கணவன்மார்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தால் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து அவர்கள் ஆரோக்கியத்தை அடைவார்கள். உங்களுக்கு நல்ல மாங்கல்ய பலம் கிடைக்கிறது. மேலும் இந்த வருடம் வீடு மனை வாங்குவதற்காக நீங்கள் முயற்சிகள் செய்தால் கடன் தொகை கிடைக்கும். அந்த கடன் தொகை கிடைப்பதன் மூலமாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும்.
இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து குருபகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார். நான்காம் இடத்தை இந்த குருபகவான் பார்வையிடுவதன் மூலமாக மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஓரளவு நீங்களும் ஓரளவு சுகத்தை அடைவீர்கள். கடந்த காலத்தில் இருந்த ஆரோக்கியத்திற்கு பிரச்சனைகள் இருந்தால் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். ஆறாம் இடத்தை இந்த குருபகவான் பார்வையிடுகிறார். ஆகவே தொழில் போட்டியிலே வெற்றியை பெறுவீர்கள். ஆரோக்கியத்திற்கு தகுந்த மருத்துவம் கிடைக்கும், சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் இந்த வருடம் எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல், எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் அந்த இன்டர்வியூவில் வெற்றி கிடைக்கும். முதலில் தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் ஏற்படும். ஆனால் இரண்டாவது மூன்றாவது முயற்சியில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் கடகராசியிலே பிறந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக புனர்பூசம் நாலாவது பாதத்திலே பிறந்தவர்கள் ஜலராசியிலே உங்கள் ராசி அமைந்திருப்பதனாலும், மேலும் புனர்பூசத்துக்கு அதிதேவதையாக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ராமர் இருப்பதனாலும் ஒரு முறை செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோயிலுக்கு சென்று ராமரை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. பூசம் நட்சத்திர பிறந்தவர்கள் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று அங்கே இருக்கின்ற தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு வர வேண்டும். அங்கே திருச்செந்தூர் செல்லும் போது ஒரு வியாழக்கிழமையாக சென்றுவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. கடகராசியிலே பிறந்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று அங்கே நாகநாத பெருமாளுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம். அல்லது நாகர் கோயிலுக்கு அருகில் இருக்கின்ற நாகராஜர் கோயிலுக்கு சென்று ஆயில்யம் நட்சத்திரம் என்று நாகராஜரை வணங்கிவிட்டு வரலாம். அதன் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். பொதுவாக இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் திருமணம் கைகூட என்பதற்காக கைகூட வேண்டும் என்பதற்காகவும் தொழில்துறை விருத்தி அடைய வேண்டும் என்பதற்காகவும் ஒரு முறை அவசியம் திருச்செந்தூர், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் ஒரு முறை அவசியம் திருச்செந்தூர் சென்று விட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அங்கே திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானுக்கு சந்தனம் வாங்கி கொடுக்க வேண்டும். அதன் பிறகு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சத்தூள் வாங்கி கொடுக்க வேண்டும். பெருமாளுக்கு இரண்டு மாலைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். இதன் மூலமாக குருடைய தோஷம் முற்றிலுமாக விலகி எல்லா வகையிலும் நன்மைகளை பெற்று கடகராசியில் பிறந்தவர்கள் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று அடுத்த குரு பெயர்ச்சி வரையிலும் சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.